திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே கார்பன் ஃபேக்டரி அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு. பொன்னாபுரம் ஊராட்சி அலுவலகம் முன்பு 500க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே பொன்னாபுரம் கிராமத்தில் கார்பன் மேக்ஸ் அட்வென்டெக் பிரைவேட் லிமிடெட் என்ற தேங்காய் கரித்தொட்டி ஆலை அமைவதை தடுக்க கோரியும், நடுக்கல்பாளையம், தாரசம்பட்டி, நாரசனபுரம், பொன்னாபுரம் ஆகிய கிராமங்களில் பாதிக்கப்படும் என கோரி பொன்னாபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பொன்னாபுரம் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கிராம மக்களை சமாதானம் செய்வதற்காக சம்பவ இடத்திற்கு வந்த திருப்பூர் ஏடிஎஸ்பி கிருஷ்ணமூர்த்தி, தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன், தாராபுரம் இன்ஸ்பெக்டர் ரவி, குண்டடம் இன்ஸ்பெக்டர் வேலுச்சாமி, தாராபுரம் தாசில்தார் கோவிந்தசாமி ஆகியோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் கார்பன் கம்பெனி அமைப்பதற்கு கொடுத்த கட்டிட அனுமதியை ரத்து செய்தால் மட்டுமே காத்திருப்பு போராட்டத்தை விலகிக் கொள்ளப் போவதாக கோரி தொடர்ந்து ஊராட்சி மன்ற நிர்வாகத்தை கண்டித்தும் கார்பன் கம்பெனிக்கு எதிராகவும் கோஷங்கள் இட்டு தரையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என்கிற விவசாயி தெரிவிக்கையில், பொன்னாபுரம் செல்லும் பஞ்சாயத்துக்கு ரோட்டை ஒட்டியுள்ள நிலத்தில் தனியார் சிலர் தேங்காய் சிரட்டையை எரித்து கரி தயாரிக்கும் மில் அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். நவீன முறையில் இந்த மில் அமைக்க உள்ளதாக மில் தரப்பில் தெரிவித்துள்ள இந்த நிலையில் அப்பகுதி பொதுமக்கள், விவசாயிகள் மேற்கண்ட மில் அமைக்க கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த மில்லில் அமைவுள்ள 1000 மீட்டர் தூரத்திற்குள் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த மில்லில் அமைவனால் அப்பகுதியில் காற்று மாசு ஏற்படுவதன் பொதுமக்களுக்கு சுவாச கோளாறு, தோல் நோய் போன்ற மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வியாதிகள் ஏற்படும். மேலும் கிராம மக்களின் வாழ்வாதாரமான கால்நடைகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். எனவே இந்த பகுதியில் உள்ள 4 கிராம பொதுமக்களின் குடிநீர் ஆதாரங்களும் பாதிக்கப்படும். பெண்களுக்கு கருத்தரிப்பில் சிரமம் ஏற்படும். புத்தம் மாடுகள் சிதைப்பிடிக்காது. விவசாய நிலம் பாழடைந்துவிடும். மேலும் கார்பன் ஃபேக்டரி வருவதால் நுரையீரல் தொற்று மற்றும் கேன்சர் போன்ற நோய்கள் உருவாகக்கூடும். எனவே எங்களுக்கு மக்களை பாதிக்கும் கார்பன் ஃபேக்டரி அமைக்கக்கூடாது என கோரிக்கை வைத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூரிலிருந்து செய்தியாளர் பிரபாகரன்.